கன்னிராசி அதாவது கடந்து போன பிரச்சனையை கூட காகிதத்துல எழுதி வச்சு கவலைப்படக்கூடிய ஒரு ராசி. அதாவது இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சே போயிருச்சேன்னு விடுறது இல்லை, அதை பேப்பர்ல நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இத்தனாம் தேதி இந்த பிரச்சனை நடந்துச்சே நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடிய ராசி கன்னிராசி.
கவலைப்படுவாங்க. ம்.
அதனாலதான் இவர்கள் கால் வைக்கும் இடமெல்லாம் கன்னி வெடி வைக்கிறார்கள்.
கன்னி வெடி.
ஒரு மாற்றுத்திறனாளி கடுமையான மனநிலையில மன உளைச்சல்ல இருக்கிறார், உதவிகள் இல்லாம இருக்கிறார், தவித்து கொண்டிருக்கிறார். ஒரு பேங்க்ல பார்த்தா கூட, ஒரு பொது இடங்கள்ல பார்த்தா கூட அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கன்னிராசிக்கு இருக்கும். ஏன்னா ஐந்து குடைவன் சனி பகவானா வர்றதுனால நிறைய கன்னிராசிக்கார பெண்கள் தன்னுடைய கணவனையே மாமா என்ற உறவு முறையில் தான் அழைக்கிறார்கள்.
சார், அடுத்ததா கன்னி ராசிக்காரர்கள் சார். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தந்திரமா வந்து சிலர் வந்து பழகுவாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து அவங்க தந்திரமா தான் பழகுறாங்க அப்படின்னு தெரியாமலே எல்லாத்தையுமே போய் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு சரியான உறவு அப்படின்றது வந்து இது வரைக்கும் அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னு. ஓகே, நீங்க சொல்லுங்க, எந்த உறவுகள் வந்து சரியான உறவுகளா இருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு?
அதாவது கன்னிராசி அதாவது கடந்து போன பிரச்சனையை கூட காகிதத்துல எழுதி வச்சு கவலைப்படக்கூடிய ஒரு ராசி.
அட அட
அதாவது இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சே போயிருச்சேன்னு விடுறது இல்லை, அதை பேப்பர்ல நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இத்தனாம் தேதி இந்த பிரச்சனை நடந்துச்சே நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடிய ராசி கன்னிராசி.
கவலைப்படுவாங்க. ம்.
அதனாலதான் இவர்கள் கால் வைக்கும் இடமெல்லாம் கன்னி வெடி வைக்கிறார்கள்.
கன்னி வடி.
அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையே கவலைப்படுறதுதான். ஏன் கவலைப்படுறாங்க அப்படி ஒரு கேள்வி வருது இல்ல? என்ன, தான் சொத்துக்காகவா, தன்னுடைய சுகத்திற்காகவா, தன்னுடைய நன்மைக்காகவா, தன்னுடைய குடும்பத்துக்காகவா?
ஆமா,
அந்த கவலை இருந்தாலும் எப்பயுமே கன்னிராசி கவலைப்படுறது பார்த்தீங்கன்னா முடிந்த பிரச்சனை, கடந்த பிரச்சனை, கடந்து போன காலங்கள், அதை நினைத்து கடந்த காலத்தை எதிர்காலத்தோடு ஒப்பிட்டு எதிர்காலமும் இப்படி இருந்து விடுமோ என்ற கவலை கன்னிராசிக்கு அதிகம் இருக்கு.
நடக்க போற பிரச்சனை.
ஆனா இந்த ராசி ரொம்ப புத்திசாலித்தனமான ராசி. யாருக்கு உங்களை நான் வந்து ஒரு மேடை பேச்சுல உயர்த்தணும், உங்களை வந்து தொழில நான் உயர்வுக்கு கொண்டுட்டு வரணும், உங்க குடும்பத்துக்கு நீங்க வந்து வீடு வாசல் சொத்து சுக பூமி சேர்க்கிறதுக்கு சிக்கனத்தை கற்றுக் கொடுக்கணும், ஒரு கல்வியை சொல்லிக் கொடுக்கணும், ஒரு புத்திசாலித்தனத்தை சொல்லிக் கொடுக்கணும்னா கன்னிராசிட்ட கேட்டோம்னா கட்டுக்கட்டா கட்டளைகள் வந்து சேரும். அவ்வளவு அறிவுரைகளை அள்ளி இலவசமா தரக்கூடிய ஒரு ராசி கன்னிராசி. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட உறவுகள் அமைவாங்கன்னு பாருங்க. சில உறவுகள் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள் இவர்களை சுற்றி இருப்பார்கள். நிறைய உறவுகள் இவர்களை எப்படா கால வரலாங்கிற உறவுகள் அதிகம் இருப்பாங்க. அதற்கு காரணம் நிறைய இருக்கு. ஒரு காரக கிரகமே உறவை அதிகப்படுத்துறதாகவும் இருக்கு, அதே கிரகம் அந்த உறவுனால பிரச்சனையை கொடுக்கறதாகவும் இருக்கு.
அப்ப கிரகத்துக்கும் உறவுக்குமே சம்மந்தம் இருக்குங்களா சார்?
நூத்தி ஒரு சதவீதம் இருக்கு. அந்த அளவுக்கு கிரகங்களுக்கும் உறவுகளுக்கும் சம்பந்தம் இருக்கு. அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் மாமனை குறிக்கக்கூடிய கிரகம்.
புதன் அப்படின்னு சொன்னா உங்களுடைய தாய்மாமன் அப்படின்னு வந்துடுறாரு.
தாய் மாமன். ம்.
தாய்மாமன் மட்டும் இல்ல, மாமன் வர்க்கங்கள் அத்துணை பேருமே கன்னிராசிக்கு வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
அவங்களே புதனுடைய அம்சமா இருக்கிறதுனால இவர்களுக்கு நிறைய உறவுகளை, நிறைய நெருக்கங்களை, நிறைய நன்மைகளை, நிறைய விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா மாமான்னு சொல்லக்கூடிய ஒரு உறவா இருப்பாங்க. நிறைய கன்னிராசிக்கார பெண்கள் தன்னுடைய கணவனையே மாமா என்ற உறவு முறையில் தான் அழைக்கிறார்கள். நிறைய கன்னிராசிக்காரர்கள் அந்த மாமா என்ற உறவு மேல நிறைய மதிப்பு வைத்து கண்ணியத்தோடு நனைந்து கண்ணியத்தோடு நடந்து நிறைய பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொள்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் இடத்து தொழில் கிரகமா அந்த புதன் வர்றதுனால, குருவே இவர்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் வர்றதுனால, ஒரு தொழில் செய்யணும்னு மாமா கேட்டுட்டா, தொழில் செய்யணும்னு தன்னுடைய கணவர் கேட்டுட்டா, இருக்கிற அத்துணை நகை ஆபரணங்கள் எதையாவது வைத்து அப்படி அவர் எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சில பொருட்களை கொடுத்து அதை திருப்பவும் முடியாம, வாங்கவும் முடியாம, அதை கேட்கவும் முடியாம, கேட்டா பகையாயிருமோங்கிற பயத்திலேயே நிறைய பிரச்சனைகளை கன்னிராசிக்காரர்கள் சந்தித்துக் கொள்வார்கள். புதன் அப்படின்னு சொன்னா ஏலச்சீட்டு, புதன் அப்படின்னு சொன்னா ஏஜென்சி, புதன் அப்படின்னு சொன்னா கணக்கன். இந்த கணக்கு வழக்கு பிரச்சனையை தீர்க்கிறேங்கிற பேர்ல, கணக்கு வழக்கு பார்க்கிறேங்கிற பேர்ல, யானை போறது தெரியாது பூனை போறது தெரியுதுங்கிற மாதிரி பெரிய பிரச்சனையை விட்டுவிட்டு சின்ன சின்ன விஷயங்கள்ல கணக்கு பார்த்து பிரச்சனைகளை வம்புகளை இழுத்து கொள்வார்கள். நிறைய தாராளமா செஞ்சிருவாங்க, ஆனா அதெல்லாம் மறந்துடுவாங்க. சின்ன விஷயம் ஏதாவது ஒண்ணு நடக்காம இருக்கும், அதுக்காக கவலைப்பட்டுட்டு அதை பிரச்சனையை ஆர்கியூமெண்டா வளர்த்து நிறைய பிரச்சனைகளை தன்னுடைய பேச்சால், இவங்கள்ட்ட வந்து யாரெல்லாம் அதிகமா பேசுறாங்களோ அவங்கனாலதான் இவங்களுக்கு பிரச்சனையே அதிகம் இருக்கும்.
வரும்.
அடுத்து சனி பகவான் ஐந்தாம் இடத்து கிரகம். சனி பகவானே என்ன சொல்றோம்? உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்றோம், மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சனி பகவானை சொல்றோம். அதே போல மூன்றாம் பாலினத்தவர் திருநங்கைகள் அவர்களை வந்து சனி பகவானுடைய அம்சம்னு சொல்றோம். நிறைய கன்னிராசிக்காரர்கள் இவர்களுக்கு நிறைய தான தர்மங்களை செய்வதில் ரொம்ப ஈர்ப்பா இருப்பாங்க. எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்கல ஒரு திருநங்கையை பார்த்தா ஒதுங்கி போகணும் அப்படின்னு சில பேர் நினைத்தாலும் கூட கன்னிராசிக்காரர்கள் அவர்களை கூப்பிட்டு அரவணைத்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அந்த இடத்தை விட்டு அப்புறம் தான் கடந்து போவாங்க.
நினை ம்.
ஒரு மாற்றுத்திறனாளி கடுமையான மனநிலையில மன உளைச்சல்ல இருக்கிறார், உதவிகள் இல்லாம இருக்கிறார், தவித்து கொண்டிருக்கிறார். ஒரு பேங்க்ல பார்த்தா கூட, ஒரு பொது இடங்கள்ல பார்த்தா கூட அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கன்னிராசிக்கு இருக்கும். ஏன்னா ஐந்து குடைவன் சனி பகவானா வர்றதுனால. அதே போல நிறைய கன்னிராசிக்காரர்கள் திருநங்கைகளின் ஆசீர்வாதம் பெற்றவர்களாக இருப்பார்கள். நீங்க நாலு ராசி நடந்து போங்க, ஒருத்தர் கூப்பிட்டு நீ நல்லா இருப்ப, இந்தா இந்த காசை வச்சுக்க நல்லா இருப்ப அப்படின்னு வாழ்த்தி ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னு சொன்னா அந்த நாலு ராசியில கன்னிராசிக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், புதனுடைய அம்சமாக இருப்பதனால.
கன்னி ராசிக்காரர்.
இதே அந்த சனி பகவானே ஆறுக்குடையவனாக வருவதால் இவங்க யதார்த்தமா ஏதாவது பேசியிருப்பாங்க. ஆனா அவர்கள் கண்ணுக்கு இவர்கள் அவர்களை ஏளனப்படுத்தும் விதமாக தெரிந்து அவர்களது சாபத்தை இவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். அந்த இடத்துல ஒரு முரண்பாடு வந்துடும். என்னுடைய அங்கஹீனங்களை, என்னுடைய பாதிப்பை, என்னுடைய குறையை, என் உடம்பில் இருக்கும் குறையை நீங்கள் சித்தரிக்கிறீங்க, தப்பா பேசுறீங்க, அதை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரக கிரகம், உயிர் காரக கிரகம் எங்கேயாவது எதிர்மறையா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த உறவுகளால் இவர்கள் ரொம்ப பிரச்சனைக்கு ஆளாவாங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா அந்த சம்பவத்தை தன் உயிர் இருக்கும் வரை மறக்க மாட்டார்கள்.
மறக்க மாட்டேன்.
நான் நல்லது தானே நினைச்சேன், நான் உதவி செய்யணும்னு தானே நினைச்சேன், எங்கேயோ நடந்த சம்பவத்தை நினைச்சு நான் சிரிச்சதுக்கு என் முகம் வேணா சிரித்திருக்கலாம், ஆனால் அவர்களை நோக்கி நான் சிரிக்கவில்லை என்ற சிந்தனை கன்னிராசிக்கு அதிகம் இருக்கும்.
சிரிக்கல. ம்
சிந்திக்கும் திறன் கன்னிராசிக்கு அதிகம் இருக்கும். சிந்தனைவாதிகள் கன்னிராசியில் பிறப்பார்கள். பேசும் திறன் அதிகம் இருக்கும். பேச்சாற்றல் உடையவர்கள் கன்னிராசியில் பிறப்பார்கள். பேசியே காரியம் சாதிப்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். பேசியே கல்லையும் கரைத்து விடுவார்கள். பேசியே பல பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள். இது கன்னிராசியினுடைய சிறந்த குணம். ஆனா இந்த குணங்கள் எல்லாம் புதன் எதிர்மறையாக போனால் இதுவே அவர்களுக்கு பிரச்சனையாக மாறிவிடும். அடுத்து லேபர்ஸ், உழைப்பாளிகள். இவர்கள் மேல கன்னிராசிக்கு ரொம்ப பாசம் இருக்கும். அவங்க வாழ்க்கையில எந்த ஊரோ எந்த நாடோ இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஒரு வீடு கேட்டு வந்தாலோ ஒரு தண்ணி கேட்டாலோ எது எந்த உதவி கேட்டாலும் தவிர்க்காமல் எந்த உதவி கேட்டாலும் அதை கடந்து போகாம அவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனா வளர்த்த கடா மார்புல பாயுதுன்னு சொன்ன மாதிரி யார் மேல் இவர்கள் இரக்கம் காட்டினார்களோ அவர்கள் இவர்களை மிகப்பெரிய ஒரு பழி சொல்லுக்கும் ஒரு கடன்காரர்களாகவும் ஆக்கிவிட்டு தான் செல்வார்கள்.
ம்
ஏன்னா ஆறுக்கு அதிபதி சனி பகவானா வர்றதுனால பூர்வ புண்ணியவனே கொடுத்தவனே பறித்து கொண்டான் என்ற நிலை கன்னிராசிக்கு அதிகம் ஏற்படும். அடுத்ததா முக்கியமான ஒரு கிரகம் தனாதிபதி, காசுக்கு அதிபதி சுக்கிரன். இவங்க ராசிக்கு ரெண்டு கூடையவன். ஒன்பதாம் இடத்து பாக்கிய கிரகமும் சுக்கிரன். சுக்கிரன்னா காதல், கன்னிராசினா கவிதை. இது ரெண்டும் சேர்ந்தா காதல் இல்லாத கவிதையோ கவிதை இல்லாத காதலோ வெற்றி பெறாது.
காதல் கவிதை. கரெக்ட்.
ரசிக்கிற திறன் கன்னிராசிக்கு அதிகம் இருக்கும். ரசித்து மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தன்னுடைய சிந்தனையை இன்னொரு இடத்திலே கடத்தக்கூடிய பண்பு கன்னிராசியிடம் இருக்கும். அப்ப கடந்த கால காதலை நினைத்து கவலைப்படுபவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கவலைப்படக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கவலைப்படக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கடந்து போன விஷயங்களை நினைத்து கவலைப்படக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கடந்தது கடந்ததாக இருக்கட்டும் என்று சிந்திக்க மாட்டார்கள். நடந்தது நடந்ததாக இருக்கட்டும் என்று சிந்திக்க மாட்டார்கள். ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, ஏன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்வி கன்னிராசியை துளைத்து எடுக்கும். காரணம் சுக்கிரன், காதல், அன்பு.
தான் வச்ச உயிர் மேல, தான் வச்ச அன்பு மேல, தான் வச்ச பாசம் மேல, தான் வச்ச நேசம் மேல ஒரு பொழுதும் சந்தேகப்பட மாட்டார்கள் கன்னிராசிக்காரர்கள். நான் வச்ச அன்பு உண்மை, நீ வச்ச அன்பு போலியா இருந்தாலும் என் அன்பு ஜெயிக்கும் என்று சொல்லக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அந்த கன்னிராசிக்காரர்கள்ட்ட நீங்க வந்து அன்பு பாராட்டி, நட்பு பாராட்டி, சிநேகிதம் கொண்டு நீங்க உறவாடிட்டீங்கன்னு சொன்னா ஒரு பொழுதும் உங்கள் முதுகிலே குற்ற மாட்டார்கள், நீங்கள் குத்தினால் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இது கன்னிராசிட்ட இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான குணம், கன்னிராசிட்ட இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடான குணம், கன்னிராசிட்ட இருக்கக்கூடிய ஒரு மேன்மையான குணமே இரக்க குணம். இது இவர்களிடத்துல அதிகம் இருக்கு. இதனால வம்புல சிக்கிக்கிடுவாங்க.
சார், நீங்க வந்து நெகட்டிவா மாறும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்ப வந்து ஒரு நண்பர்கள் ரெண்டு பேர் வந்து கன்னிராசிக்காரன் கூட இருக்கிற நண்பர்கள் வந்து ஒரு பத்து வருஷம் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அது நெகட்டிவா மாறுமா?
ஆமா, நிச்சயமா மாறும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நட்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல செவ்வாயை தான் காரக கிரகம்னு சொல்றோம். ஏழாம் பாவகமும் நட்புக்கான ஸ்தானம்னு சொல்றோம். அப்ப இது ரெண்டுமே இவர்களுக்கு கொஞ்சம் எதிர்கிரகமா தான் இருக்கு. செவ்வாய் அஷ்டமாதிபதியா வர்றார். நட்பினால அவமானப்படுவார்கள், நட்பினால காயப்படுவார்கள். குரு ஏழுக்கு அதிபதியா வர்றதுனால நண்பன் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சு அவனுக்கு அறிவுரை சொல்றேங்கிற பேர்ல ஆபத்தை தேடிக்கொள்வார்கள். கொடுத்த அறிவுரையால் அவர் வந்து நல்லா இருப்பாரு, ஆனா நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டாங்க.
அப்படிப்பட்ட நண்பர்கள் இவர்களுக்கு இருப்பார்கள்.
ம்.
எனவே கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உதவுங்கள், ஆனால் காயப்படாமல் இருந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது.
சார், கன்னி ராசிக்காரர்கள் வந்து கவிதை நல்லா எழுதுவாங்கன்னு சொன்னீங்க. அவங்க எழுதுறாங்களே நான் பார்த்தது இல்லை. ஆனா நீங்க ரொம்ப அழகா கவிதை வடிவிலே அவங்கள பத்தி எல்லாமே சொல்லிட்டீங்க.
நிச்சயமா
சிறந்த உறவு வந்து மாமன் உறவுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆஹ் கன்னிராசிக்காரர்களோட பண்பை பத்தியும் அவங்களுக்கு எந்த உறவு வந்து இருக்கும் அப்படிங்கறத ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் சொன்னீங்க. என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறதையும் அழகாவே சொல்லிட்டீங்க.
நிச்சயம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி. குருவாழ்க, குருவே துணை.